வணக்கம் friends, இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்று மே 23ஆம் தேதி வியாழக்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் 10ஆம் நாள். இன்று முழு பௌர்ணமி. இன்று கிரிவலம் செல்ல உகந்த நாள், கீழ்நோக்கு நாள். இன்றைய பௌர்ணமி நேரம் நேற்று இரவு 7:14 முதல் இன்று இரவு 7:48 வரை கிரிவலம் செல்லக்கூடிய நேரம். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 9:43 வரை விசாகமும் அதன் பின்பு அனுஷமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 7:30 வரை பத்திரையும் அதன் பின்பு இரவு 7:48 வரை பவமும் அதனைத் தொடர்ந்து பாலவமும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் இன்று பிற்பகல் 12:18 வரை பரிகமும் அதன் பின்பு சிவமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம் தொடர்கிறது. இன்றைய திதி இன்று அதிகாலை 12 மணி முதல் இரவு 7:48 வரை பௌர்ணமியும் அதன் பின்பு பிரதமையும் தொடர்கிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் சாந்தம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சகம் பரிவு, தனுசு பிரீதி, மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் வெற்றி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் மாலை 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை, காலை 11 மணி முதல் 12 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சுக்கிரன் ஓரை காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை.
இன்றைய புதன் ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய குரு ஓரை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை.
இன்றைய பழமொழி: கடன் வாங்குகிறவன் தன் சுதந்திரத்தை விற்கிறான். இன்றைய பாட்டி வைத்தியத்தில் விளாமரத்தின் பூக்களை கொதிக்க வைத்து குடிக்க எலிக்கடியின் விஷம் முறியும் அப்படின்னு பதிவு போட்டிருக்காங்க. இன்றைய நாள் பற்றின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாச்சுங்க. அதன் பின்பு இன்று ஒரு கோயில் தகவலில் இன்றைக்கி சிம்லாவில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இமாச்சல பிரதேசம் சிம்லாவில் அமைந்துள்ளது இந்த நீலாம்பிகை திருக்கோயில். இந்த சக்தி பீடமானது அம்மனின் 51 சக்தி பீடங்களில் 45வது சக்தி பீடமாகும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.